World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
என்னுடைய அடுத்த சகோதரி கீதா அவர்கள் கௌசிக நாடி ஜோதிடர். அதாவது என்னென்னா, எங்கள் ஐயா மிகப்பெரிய ஜோசியராக இருந்து கூட ஒரு இடத்துக்கு போக முடியல. அதாவது நம்ம செய்ய முடியலனாலும் கூட நம்முடைய சகோதரி அந்த சில எல்லா புகழும் சென்று அந்த கௌசிக நாடி அதை பச்சி தெரியுதோ தெரியலையோ அந்த பச்சிங்கிற ஒரு வார்த்தையை சொன்ன முதல் ஆள் என்னுடைய சகோதரி கீதா அவர்கள். அதை வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் முதல்ல அனைவருக்கும் முதல் வணக்கம். முதல் முதல்ல என் குருநாதருக்கு ஆயிரம் கோடி வணக்கங்கள் சொன்னாலும் பத்தாது. அது நான் எப்படி வந்து ஐயாவை சந்தித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஜோதிடமே பிடிக்காதுங்க. அதாவது எங்கள் அம்மா வந்து பொருத்தம் பார்க்கறதுக்காக கரூர்லேயே ரொம்ப ஃபேமஸானவர் இவர் தான். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டு இவரோட ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் பின்னாடி தான் குடியிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அடிக்கடி ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பொருத்தம் பார்த்துக்கிட்டே வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவர்கிட்ட தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எதுவுமே நடக்கவே இல்லை. ஆனால் என் தங்கச்சி வந்து ரொம்ப ரொம்ப பழக்கம். அப்புறம் கல்யாணம் பண்ணி கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம். நான் சொன்னேன், நீங்கள் தானே பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்து சரி வர இல்லை, சம்பாதித்தல, நான் இங்கேயும் உங்கள் வீட்லேயும் கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி என்னுடைய கணவர் வீட்லேயும் கஷ்டப்படுறேன், என்னைய வந்து நீங்கள் எனக்கு ஏதோ வழி சொல்லுங்க அப்படின்னு. உடனே எங்கள் அம்மா சித்தியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒன்றும் சொல்லலைப்பா, வானு ஜோசியர் தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், நீ போய் அங்கே போய் கேளுன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஜோசியரெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் போய் கேட்க மாட்டேன், நான் உங்களை தான் கேள்வி கேட்பேன் அப்படின்னாங்க. உடனே என் தங்கச்சி சொன்னா, வேணாம் யாருமே வேணாம், வா நானும் நீனும் போகலாம் அப்படின்னா. முதல்ல என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஆயிரம் கோடி நன்றிகள் சொல்லணும். ஏன்னா அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என் தங்கச்சி மட்டும்தான். ஒவ்வொருட வாழ்க்கையில யாரோ ஒரு தூண் இருந்தால் மட்டும்தான், அதாவது தூண்டுகோல்னு ஒன்று சொல்லுவாங்க, அதையெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு பின்னாடி வெற்றிம்பாங்க. இல்லை, என் பெண்ணுக்கு பின்னாடி என் தங்கச்சி தான் இருந்தா. அதனால் அவளுக்கு முதல்ல நன்றி நான் சொல்கிறேன். அப்போ போய் பார்த்தப்ப அவர் நிறைய கூட்டங்க பயங்கரமாக இருந்துச்சு. இவ பாட்டுக்குள்ள உள்ளே போனவுடனே உட்காந்தா, அண்ணா அப்படின்னா, வாடி எப்படி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா. நான் சொன்னேன், என்ன பிள்ளை நீ பாட்டுக்குள்ள போகிற, இவ்வளோ கூட்டங்கள் இருக்குது, அவர் வாடி போடின்றாரு, நீ பாட்டுக்குள்ள உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டேனே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உள்ளார வா அப்படின்னா. அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. சேரை போட்டு என்னை உட்காருமா அப்படின்னாரு. இல்லைங்க ஐயா பரவாயில்ல அப்படின்னு. இல்லை நீ உட்காருமா, சும்மா உட்காருமான்னாரு. சரின்னு உட்காந்து ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். இவ உடனே போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தா. ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் என்னப்பா இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இது எங்கள் அக்காங்கண்ணா அப்படின்னா. ஏடி உனக்கும் உங்கள் அக்காளுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னாரு. ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரை போயிட்டா.
அப்புறம் இவர் பேசி முடிச்சுட்டு, என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னாரு. இல்லை சும்மா ஜாதகம் பார்க்கலான்ட்டு தான் வந்தோம், பாப்பாவோடது, உங்கள் வீட்டுக்காரது கொண்டு வந்தியானாரு. அவரோட ஜாதகம் இல்லைங்க அப்படின்னு. உன்னோடது கொண்டு வந்தியானாரு. இல்லைங்க அப்படின்னு. சரி உனக்கு என்ன வேணும்னாரு. இல்லை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, என்ன எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னு. சரி நீ ஏதாவது எழுது அப்படின்னாரு. எனக்கு எழுதுறதுக்கெலாம் அவ்வளோக்கா தெரியாதுங்க, நான் அதிகமாக படிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை நீ சும்மா உனக்கு தோணாதை எழுதுன்னாரு. முதல் எடுத்து அவர்கிட்ட உட்காந்து பிள்ளையார் சொல்லி போட்டது திருவாதிரை அப்படின்ற சொல்ல நட்சத்திரம் தான், சரிங்களா? அப்போ அந்த திருவாதிரை என் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பட்ட திருப்பத்தை கொடுத்தது இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். எல்லாருமே சொல்லுவாங்க சிவர் சிவபெருமானோட நட்சத்திரம் வந்து திருவாதிரை, அது மேக்சிமம் எல்லாருக்குமே கிடைக்காது அப்படின்றது ஒரு ஐதீகம். அன்னைக்கு போய் எழுதுனதுக்கப்புறம் தான் உண்மையாலுமே சொன்னார், செத்த நேரம் உட்காரு, நான் இதை பேசி முடிச்சுட்டு உனக்கு பேசுகிறேன்னாரு. பேசி முடிச்சுட்டு என்னன்னு கேட்டார். ஐயா இது மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு வேலையெல்லாம் போயிடுச்சு, நான் வெளிநாட்டுக்கு அனுப்பலான் இருக்கேன், ஆனால் எங்கள் வீட்டுக்கார் போக மாட்டேங்கிறாரு, இன்னைக்கு வருமானம் இல்லை, உங்களுக்கே தெரியும் எங்களோட குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு, இன்றைக்கும் மறுபடியும் இதே கஷ்டம்தான் படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எதுவுமே பேசலைங்க. நீ வந்து ஜோசியம் படிச்சுக்கோ அப்படின்னாரு. எனக்கு வந்து வாய்ப்படே தெரியாது, நான் ஒன்பதாவது ஃபெயிலே, எனக்கு கணக்கே தெரியாது அப்படின்னு. இல்லை நீ படிச்சுக்கோ அப்படின்னாரு. சரின்ட்டு ஒரு சொல்லி போயிட்டேங்க. மூணு நாலு மாதம் ஆச்சு, வரவே இல்லை, பயம். நான் இந்த வீட்டில் போய் என் தங்கச்சியை திட்டினேன், ஏண்டி அவர் என்ன வயசானவராக இருக்கார், எப்போ பார்த்தாலும் சிகரெட்டை குடிச்சிட்டு இருக்காரு, என்னையும் அங்கே போய் உட்காந்துட்டு போனதுக்கு ஜோசியம் பாருன்னு சொல்கிறாரே அப்படின்ட்டு. அப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் என் தங்கச்சி சொன்னா, ஏண்டி நான்லாம் படிக்கலை சரியா, உன்னைய கூப்பிட்டு சொல்லித்தராங்க, அவர்கிட்ட பார்க்கறதுக்கே ஏகப்பட்ட பேர் வருவாங்க, அப்பாயின்ட் கொடுக்க மாட்டார், உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறாரே போ படி அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேங்க. உண்மையாலுமே இந்த தை மாதம் தான் அவரை சந்தித்து இன்னையோட இருபது ஆண்டுகள் ஆகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ரெண்டாயிரத்தி நாலில் தான் நான் போனேன், இருபது ஆண்டுகள் வந்துருச்சு. போனதுமே முதல்ல எதை சொல்லி கொடுத்தார் அப்படின்னா, அம்சன்றது ஒன்று இருக்கும், அந்த அம்சத்தை பிரிக்கிறதுக்கு எனக்கு சொல்லி கொடுத்தார். அது இன்ன வரைக்கும் என்னோட வாழ்நாளில் மறக்கவே முடியாது. நான் சொன்னேன், எனக்கு ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரியாது, முதல்ல அம்சத்தை நீ பிரிக்க கற்றுக்கிட்டீன்னா உன்னோட வாழ்க்கையில் வரக்கூட பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாருங்க. அதே மாதிரி தான் எந்த ஜாதகம் வந்தாலும் நான் ராசியை பார்க்க மாட்டேன், அம்சத்தில் அது எந்த சாரத்தில் இருக்கு பாரு அப்படிம்பாரு. உடனே பார்த்து எடுத்து சொன்னால் அப்படியே கணக்கு நச்சுன்னு இருக்கும். நான் அதாவது நாங்கள் படித்த பேட்சில் கொஞ்சம் கம்மி பேர் தாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர். அதில் வந்து முதல்ல போனது நான், ரெண்டாவதாக வந்தது என் சகோதரி ஜான்சி அக்கா, மூணாவதாக வந்துட்டு தர்மராஜ், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன்னு ஒரு அண்ணா இருந்தாங்க. இவங்க நாலு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அதில் வந்து இந்த சந்திராக்கா ஒன்று வந்தாங்க. எவ்வளோ கணக்குகள் போட்டு சொன்னாலும் உடனே அந்த அக்கா சொல்லும் பரிவர்த்தனை அப்படின்றதே ஒன்று டக்குன்னு எடுத்து சொல்லும். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், அப்போ அந்த பரிவர்த்தனை என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து இன்னொரு சொந்த வீட்டுக்கு போய் ரெண்டும் பரிவர்த்தனை பரிவர்த்தனை ஆயிருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னார்.
அதாவது வாழ்க்கையில எப்படி வாழணும், எந்த நேரத்துல வாழணும் அப்படின்ற ஒரு விதையை கற்றுக் கொடுத்தவர் என் குருநாதர் மட்டும்தான். ரெண்டாவது, யாருக்கிட்டையும் பத்து பைசா வாங்கலைங்க. அதை நான் பெருமையாக அடித்து சொல்லுவேன். இன்னைக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த ஜோதிடத்தில் எங்களுக்கு கொடுத்த வித்தைகளை யாருமே சொல்லித்தரல. நாங்களும் பல பேர்கிட்ட படிச்சுட்டோம், ஆனால் இந்த அளவுக்கு சிறப்புன்றது கிடையாது. அவர் வந்து காசு மட்டும் இல்லைங்க, சோறு போட்டு சொல்லி கொடுத்த குருநாதர்னா அது என் குருநாதர் மட்டும்தான். சரிங்களா? அடுத்தது, அதாவது அவர் வந்து ஆஃபீஸ் நாங்களாம் படிச்சுட்டோம், தனியாக வைக்க போகலாம் அப்படின்ட்டு தனியாக வச்சோம். அப்போ நான் போய் எங்கள் அப்பா கூப்பிட்றேன், அவர் அப்பான்னு தான் கூப்பிடுறதுங்க. அப்பா இது மாதிரி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம், நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு. சரிம்மா வரேம்மா அப்படின்னாரு. நான் வந்து என்னோட குருநாதர் எப்படி ச யாரை செஞ்சால் சந்தோஷமா இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவரோட குருநாதருடைய நினைவு நாள் அன்னைக்கு நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணேங்க. அது ஆடி மாதம் அது, சரிங்களா? அப்போ ஃபோட்டோ வச்சு சாமி கும்பலான்னு ஃபோட்டோலாம் வாங்க போனப்போ ஒரே வார்த்தை சொன்னார், கீதா நான் கடவுளை நம்பலை, எனக்கு வழிகாட்டினது என்னோட குமரவேல் அண்ணன் தான், அவரோட ஃபோட்டோ வச்சு நீ ஆரம்பி, உனக்கு நல்லா இருக்கும், ரெண்டே விஷயங்கள் மட்டும்தான் சொல்கிறேன்னாரு. அப்பா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. யாருக்கிட்டையும் கை நீட்டி இவ்வளோதான் காசு கேட்காத, அதே மாதிரி உன் கணக்கில் என்ன வருதோ அதை எடுத்து தைரியமாக சொல்லு, இந்த ரெண்டை மட்டும் மனசில் வச்சுக்கோ, பரிகாரத்துக்கு போயிடாத, நம்முடைய வாழ்க்கை பரிகாரம் பண்ணி ஜோசியம் பிழைக்கிறது அல்ல, அதுக்கு தனி குரூப் இருக்கு, அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் என் குருநாதர் தான். அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அவனுக்கு உனக்கு பிரச்சனைன்னு தெரியும், ஆனால் அவன்கிட்ட அந்த பிரச்சனை நீ பேசாத, ஆறு மாதம் போகிற, மூணு மாதம் போகிற, நாலு மாதம் போகிறேன்னு சொல்லி தைரியமாக அனுப்பு. ஏன்னா அவன் செத்து போயிடுவான்னு வந்தால் கூட நம்ம வாக்கு பலிதத்தில் அது தள்ளி போகும். சரிங்களா? மருத்துவர் கூட இந்த தேதியில் இத்தனை மணிக்கு இறந்துருவான்னு சொல்லி கைவிட்டலாம், ஆனால் இந்த ஜோசியர்கிட்ட போனால் தள்ளி போடுற சக்தியை நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு, அதனால அதை கரெக்டாக எடுத்து சொல்லு அப்படின்னு வழிகாட்டினவர் என் குருநாதருங்க. அதாவது இன்னைக்கு செல்வன் வந்து சொன்னார், நான் ஒரு நாலு வருஷமாக போகலை அப்படின்னு. நாலு வருஷமாக அந்த அண்ணன் போகலை, ஆனால் அவரோட நினைப்புகள்லாம் அங்கே தான் இருக்கும். நான் எப்போதுமே போய் போய் வாரத்தில் ஒரு நாள் அந்த பத்து நாளைக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டே வருவேன். ஒருத்தரம் இல்லைங்க, ஆதியில் யார் படித்தாங்களோ அத்தனை பேரையும் அவர் கேட்பார். ஒரே வார்த்தை சொல்லுவார், மற்றவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதை பார்த்து பொறாமப்படுவாங்க, ஆனால் இவர் மட்டும்தான் சொல்லுவார், ஏன் பொழப்ப கெடுத்துட்டு என்னை வந்து பார்க்குற, ஓடு போய் உட்காந்து சம்பாரி அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு பெருந்தன்மை யாருக்குமே வராது. அடுத்து இன்னும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேங்க. அதாவது என்னோட வாழ்க்கையில் பிரச்சனையில கொண்டு ஜாதகத்தை கேட்டப்ப, எதனாலப்பா நீங்கள் இவங்களுக்கு தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா இன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனைக்கு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க அவர்கிட்ட வந்தப்ப, அப்போ பொருத்தமே இல்லையே, நீங்கள் எதனால எப்படி தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னாரு. அப்போ எங்கள் வீட்டுக்கார் ஜாதகத்தை வச்சு போட்டு கேட்டேன், சொல்லுங்கப்பான்னாரு. எடுத்தோடனே மூணாம் மாதத்தை பாருன்னாரு. மூணாம் பாவத்தை பார்த்தேன், ரைட், எம்டியாக இருந்துச்சு. அடுத்து யோனியை பார்க்க சொன்னார், பார்த்தேன், இதனால தாண்டி உனக்கு எடுத்து கொடுத்தேன் அப்படின்னாரு. இன்றைக்குமே அது பெருமையாக சொல்லுவேங்க, என்னோட வாழ்க்கையில் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணது இவர்கிட்ட போனனால என்னோட லைஃப் சேஃப்டி.
வேற யாருக்கிட்ட போயிருந்தாலும் இன்னைக்கு என்னோட வாழ்க்கை பாதிச்சிருக்கும். காரணம், அவர் அடிக்கடி சொல்வார், காலயுத்தி, சித்தார்த்தி, ரௌத்ரி, துந்துபி, ருத்ரோகாரி, இந்த அஞ்சு வருஷத்துல பிறந்திருந்தா அத்தனை பேர்த்தோட வாழ்க்கையும் தோல்விதான், லேட்டு தான் அப்படிம்பாங்க. உதாரணத்துக்கு யாருமே நீங்க எடுக்க வேணாம். அருமை சகோதரர் தர்மராஜ் துந்துபி தான். எத்தனை வயசுல கல்யாணம்? லேட்டு. ஆ நாற்பது வயசுல கல்யாணம், சரிங்களா? எல்லாமே இரு எல்லாமே இருந்தது. அடுத்து அதாவது அந்த வருஷத்துக்கு தமிழ் வருஷத்துல இன்னைக்கு எல்லாருமே லக்னத்தை பார்த்து பலன் சொல்றோம், நட்சத்திரம், திசா புத்தி, கோச்சார கிரகங்கள்லாம் பார்த்து சொல்லுவாரு. இவர் அங்கேருந்து வர்றப்பயே அந்த தமிழ் வருஷத்தை எடுத்து சொல்லக்கூடிய அழகே மிகப்பெரிய சிறப்புங்க. அதுலயும் அவர் பிறந்திருக்க வருஷம் பார்த்தீங்கன்னா தாரண வருஷம் சொல்லுவார். ஒரு ஜாதகம் வந்த உடனே சொல்லுவார் ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னா எடுத்தோடனே கேட்பார், தாரண வருஷமா சுபானு வருஷமா அப்படிம்பாரு. என்ன வந்தாரு நீங்க பாட்டுக்குள்ள கேட்டீங்க, உன் பிள்ளைக்கு பன்னெண்டு வயசா அப்படிம்பாரு. அப்பா எப்படிப்பா சொன்னீங்க அப்படின்னாரு. ஏடி நீ இப்பதான் வந்திருக்க, எல்லாத்தையும் உடனே கத்துக்கணுமா போரு அப்படிம்பாரு. சரி, நானும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் அவரு கூட ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேங்க. அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய வருஷம்தான் தாரணம், திருப்பி திருப்பி வரும் அப்படின்றத. அதே மாதிரி சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு கூட அவங்க ஜனன ஜாதகத்துல அந்த இடத்துல வந்து நிற்கும். குரு பகவான் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜனன ஜாதகத்துல வந்து நிற்கும். ராகு கேது பதினெட்டு வருஷத்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நிற்கும். இப்படின்னு தான் அவர் விசித்திரமா சொல்லுவார். ரொம்ப ஈஸியா சூப்பரா சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாரு. நமக்கே அந்த இடத்துல போனதோட விளைவு என்னன்னா இன்னும் தேடணும் இன்னும் தேடணும் உந்துதலை எங்களுக்கு கொடுத்தவர் எங்க குருநாதர் தான். ஆரம்பத்துல நான் ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி போனேனோ அப்ப எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி தாங்க இப்போ ரெண்டு வருஷத்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. நான் கேட்பேன், எப்பா அந்த கௌசிகத்தெல்லாம் நீங்க பாட்டு பாடுறீங்களே அதெல்லாம் சொல்லுங்கப்பா அப்படின்றாரு. ஏண்டி இது என்ன சினிமா பாட்டா அப்படிம்பாரு. அதெல்லாம் வரணும் அப்படிம்பாரு. அப்போ அவர் பாட்டு சொல்லுவார் பாருங்க. நிறைய ஒரு கணவன் மனைவிக்கு கரு உருவாகி உருவாகி அழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அவர் வந்து எடுத்து போட்டதுமே திசாபதியை பார்த்ததுமே சொன்னார், அஞ்சு குடைவர் எட்டாம் இடத்துல இருந்தார். சரி என்னடா அஞ்சு குடைவர் எட்டாம் இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பாடுவாரேன்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் ஒரு துரதிருஷ்டசாலிங்க, எதையுமே எழுதி வைக்கல, எல்லாம் கையை கட்டி இப்படியே நின்று கேட்டுட்டு இருந்தோம். ஏதோ எங்களுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு விழுந்தது தான் இதெல்லாம். அப்போ அந்திர காலம் சக்கரம் வந்து நட அந்த திசை நடக்குமே, பிறக்கும் எல்லை பிறக்கும் குழந்தைகளெல்லாம் இறக்குமே யமனுக்காக, இல்லையா பெண்ணுடனே நஷ்டமாம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அவங்க அப்படியே அழுதாங்க. நான் கேட்டேன், எப்படிப்பா ஒண்ணுமே நீ போடல, இதை மட்டும் நீ சொல்லியிருக்க அப்படின்னாரு. சொன்னேன், என்னோட வறுமை தான் இதுக்கு காரணம் அப்படின்னு. அவர் உண்மையாலுமேங்க கோடீஸ்வரன். இந்த அஞ்சு ரோட்டில் கரூரில் தெரியாதவங்களாம் யாருமே இல்லை. அவ்வளோ பேர் தெரிஞ்சிருந்தாலும் இவர்கிட்ட வந்து அமைதியாக கையை கட்டி உட்காந்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உட்கார்ந்ததோட விளைவே எங்களுக்கு அவர் பாடத்தை நிறைய சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு விஷயம் இவர் எங்களுக்கு கிடைச்சது. அதாவது இந்த கரூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர், அவருடைய பேர் கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் ராம்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் மாணிக்க வாசகர்னு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து உட்காந்தப்போ நான் தான் இருந்தேன். அவருடைய ஜாதகம் வந்து ரொம்ப தப்பு.
மாணி பையன் மாணிக்க வாசகர். அவர் அவர் ஜாதகம் கொண்டு வந்தார். அவர் நான் வந்து சொன்னார், யாருன்னு தெரியுமானாரு. அப்பா எனக்கு யாருமே தெரியாதுங்கப்பா அப்படின்னு. நான் ராம்டெக்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன்னாரு. இல்லைப்பா எனக்கு அவ்வளோக்கா எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னேன். அவரோட பையன்தான் அப்படின்னாரு. சரிங்கப்பா அப்படின்னு. அவர் எங்கே உட்காந்துருந்தாரு? நீங்கள் பாயில் தான் உட்காந்துருந்தார். புரியுதுங்களா? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துருக்கார். எடுத்தோடனே ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே தப்பு, உன்னால் எழுத முடியுமா அப்படின்னாரு. என்னப்பா நீங்கள் சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்னாரு. எழுதி முடிச்சுட்டே எடுத்து போட்டோம். ஜாதகத்தை போட்டோன்னே சொன்னார், லக்னத்துக்கு ஒரே பலன் தான் சொன்னார். அது மீன லக்னம்னு எனக்கு சரியாக தெரிலங்க. மீன லக்னம் எப்படி இருப்பார் சொல்லு அப்படின்னாரு. அப்போ சொன்னேன், ஞானி பிராமணர் உரியோனுக்கு உண்டான லக்னம் தான் மீன லக்னம் அப்படின்னு. நீ போ, உன் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாரு. சரி என்னடா இதை மட்டும் சொல்லிட்டு போய் சொல்லிட்டாரே அப்படின்ட்டு சரின்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரித்து அவர் போனதுக்கப்புறம் கூப்பிட்டு சொன்னார், நீ சொன்னதெல்லாம் கரெக்டு, ஏன் உன்னை போக சொன்னேன் தெரியுமா, நீ இருக்கதை அவர் விரும்பலடி அப்படின்னாரு. சரிப்பா பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனால் போனதுக்கப்புறம் தான் சொன்னார், அவருக்கு பிரச்சனையே பெண்ணால் வந்தது அப்படின்னாரு. அதனால நீ இருக்கப்ப பேச வேணாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்போ அந்த லக்னத்துக்கு என்ன அமைப்புன்றதையும் தப்பானது ஒரு நோட்டில் வந்துருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கணுன்ற திறமையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து முதல்ல அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. அது சரியில்லைன்னா அடுத்து வாத்தியார்கிட்ட போவாங்க. வாத்தியார் சரியில்லைன்னா எப்படி போவாங்கன்னா கோவிலுக்கு போவாங்க. இந்த கோவிலுக்கு போய் சரியில்லைன்னா எல்லாரும் எங்கே வருவாங்கன்னா நம்மள மாதிரி அப்பா ஜோதிடர் தான் வருவாங்க. அந்த ஜோதிடர் கரெக்டாக இருந்தால் எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமைக்கும் அப்படின்னு சொல்லி நான் என்னோட குருநாதருக்கு பல கோடி நன்றிகள். வணக்கம்.
இப்போ கீதா சொன்னாங்க ஒரு இது, அவ கம்மியாக தான் பார்த்துருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கு இப்போ கேள்வி கேட்பார். ஒரு இருபது பேர் உட்காந்துருப்பாங்க மூணு மணிக்கு மேலே, மத்தியானத்துக்கு மேலே, சாப்பாட்டுக்கு மேலே இருபது பேர். செல்வம், மாசி, கிருஷ்ணன், வரராஜ், ஒரு இருபது ஜோதிடர் பயிற்சி பயிற்சி பள்ளி நடத்துவார். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை கொடுத்து ஆராய்ச்சி பண்ண சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்பார். அப்போ தான் இப்போ கவிதாவை கேள்வி கேட்டது, இந்த கீதாவை கீதாவை வந்து கேள்வி கேட்டது. அப்போ தான் கீதா உட்காந்துருக்கும் போது நான் நிறைய இடம் பார்ப்பேன். அது ஒரு பேசாமல் உட்காந்துருக்கணும், யாராக இருந்தாலும் பேசாமல் உட்காந்துருக்கணும், நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஜான்சி அதே மாதிரி தான். இது மாதிரி இன்னும் ஒரு ஒரு நாற்பது டிக்கெட் இருக்குது எனக்கு தெரியும். இன்னும் நாற்பது பேர் இருக்கிறாங்க. இன்னும் அவருடைய இப்போ ஜோதிடம் பண்ணி அவர்னால பொழைச்சிக்கிட்டு டெய்லி பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க எனக்கு தெரியும். அவரை பேரை வச்சு இன்னைக்கு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க எனக்கு தெரியும். இன்னும் கரூரை சுத்தியிலே இருக்கிறாங்க, கரூருக்குள்ளேயே இருக்கிறாங்க. டெய்லி இருபதாயிரம் ரூபா சம்பாதிச்சு இருக்கிறார் ஒருத்தர். இவர் சொன்ன ரெண்டு மூணு வார்த்தையை வச்சுக்கிட்டு அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எனக்கு தெரியும்.
அவருக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு தெரியும். ஏன்னா எங்களெல்லாம் வந்து பார்க்க மாட்டீங்களா, அவரை தான் பார்ப்பீங்களான்னு நான் நூறு ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. ஏய், அவர்கிட்ட பார்த்தா ஜாதகம் இனிமேல் எவங்கிட்ட நாங்கள் பார்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நீங்கள் கண்டவங்கிட்ட இப்போ கொண்டு இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு அந்த பெரிய ஜாம்பவான்கிட்ட பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி உங்களை கொலை போட்டுனா உங்க நிம்மதி போயிடும். ஜாதகம் வந்து நல்லா அவங்ககிட்ட பார்த்து நல்லதாக நடந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை டரிங் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் எவனா தெரியாதவங்கிட்ட போய் பிராடுகிட்ட போயிட்டீங்கன்னா உங்களுடைய மூஞ்சி ஆகர்ஷணத்தை வச்சுக்கிட்டோ இல்லை உங்களுடைய பவரை வச்சுக்கிட்டோ உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்ககிட்ட இருந்து குழப்பம் பண்ணி இருக்கிற நிம்மதியை கெடுத்துருவான். ஜாதகத்தை மட்டும் கண்டக ஜாதகங்கிட்ட பார்க்கக்கூடாது. அந்த அந்த பையன் இருக்கு தெரியுமா, ராம்டெக்ஸு, அன்னைக்கு வந்த அன்னைக்கு தான் நானும் தான் இருந்தேன். அப்படி கீழே உட்கார்ந்தேன், சொல்லும் போது நான் இருந்தேன். அவர் என்னை பார்த்துட்டாரு, என்னை தெரிஞ்சுக்கிட்டாரு. கேட்டோன்னே அழுங்காமல் அன்னைக்கு தான் என்கிட்ட சொன்னார், வடிவேல் தெ தெரியுண்ணா அப்படின்னு. ஒரு பத்து நிமிஷம் வெளியே இருக்கீங்களாரு? இல்லைண்ணா நான் சாயந்தரம் வர்றேன், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. எனக்கு தெரியும் மொத்த டோட்டல் அன்னைக்கு அவருக்கு வந்து நானூறு கோடி ரூபா. அந்த பையன் வந்த பையன் அவர் பார்க்குறதே பொள்ளாச்சி திருஞான சம்பந்தக்கிட்ட தான். ஒரு ஜாதகத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பாங்க. கரூர்லேருந்து முக்கிய போகிறவர். பொள்ளாச்சி திருஞான சம்பந்தத்தை பார்க்கணும்னா அஞ்சு லட்சம் ஜாதகம். கரூர்லேருந்து இன்னைக்கு போகிற அரவிந்த் அத்தனை கோடீஸ்வரன் அங்கே தான் இருப்பாங்க. கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் பார்க்கணும்னா பொள்ளாச்சி திருஞான சம்பந்தத்தை தான் பார்க்க முடியும். ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு அஞ்சு லட்சம், அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அந்த பூஜையை இந்த இடத்துல உட்கார்றான்னு சொன்னால் அது பூரா பூவில் அலங்காரம் பண்ணி பழங்கள் அலங்காரம் பண்ணி அந்த பூஜையோட தான் அந்த நோட்டை வைக்கணும். அதில் உட்காந்தா தான் அவர் வந்து பார்ப்பார். அத்தனை கும்பங்கள் வச்சு வெள்ளி கல கலசங்களாக வச்சு தான் அந்த நோ நோட்டை வைக்கணும். எதுக்கு ஏன் அஞ்சு லட்சம் நான் கேட்டேன் ஒருத்தரை. அஞ்சு லட்சம் கொடுத்து ஜாதகம் பார்க்குற அளவுக்கு என்னையா அங்கே இருக்குன்னு கேட்டேன். அந்த வைக்கிற அந்த தோரணையே அப்படி இருக்குமா பரி அந்த ஜாதகத்தை வைக்கிறதுக்கே. அவர்கிட்ட பார்த்தவன் அந்த பையன் பரம்பரையை பார்த்தவன். ஒரே நாள் டோட்டல் நானூறு கோடி முடியுது. காப்பி குடிக்க அந்த பையன் ஆடிக்காரில் தான் போவான். காலையில் காடி கோயம்புத்தூருக்கு நாலு மணிக்கு புறப்பட்டு அஞ்சு மணிக்கு போயிடுவான். போய் இதில் தான் குடிப்பான், கௌரி சங்கரில் தான். கரெக்டாக சொல்கிறேன், கௌரி சங்கரில் தான் காப்பி குடிப்பான். காலையில் காஃபியே கரூர்லேருந்து அதில் தான் குடிப்பான். அவன் வெளியே வர்றது தெரியாது. காரு போய் லிஃப்ட்டில் கீழே நிற்கி, நான் எந்த இடத்துல அந்த ஊர் சொல்கிறேன், எப்படி இவ்வளவு இப்போ வீடு எப்படி போச்சு, கடை எப்படி போச்சு, என்ன போச்சு சொல்கிறேன், அவங்க அப்பா எப்படி இறந்தாரு அதை பூரா எனக்கு தெரியும். ஒரே நாளில் அவங்க அப்பா ஆக்சிடென்ட் ஆகுறாரு ஒரு பாலத்தில். அவர் சொல்கிறாரு, முத நாள் நீ போக வேண்டான்னு அங்கே போயிட்டு சொல்கிறார், போவாதீங்கிறாரு. ஆக்சிடென்ட் ஆகுது, பாலத்தில் ஸ்பாட்டே க்ளோஸ் அவங்க அப்பா. அதுக்கடுத்து அவங்க அம்மாவும் மருமகளுக்கும் ஆளுக்கு இரநூறு கோடி ரூபா சொத்து இருக்குது தனித்தனியாக. இறந்த ஒரு பொண்டாட்டி பேரில் இரநூறு கோடி இருக்குது தனியாக, இவனுக்கு நானூறு கோடி இருக்குது, பொண்டாட்டிகிட்ட நூறு கோடி இருக்குது. அது இறங்கும் போது எங்களுக்கு தெரியும். இந்த பைய இவனுக்கு தான் அப்பா இப்படி வச்சிருக்கான் என்னன்னே தெரியாது, பணத்தினா என்னன்னு தெரியாது. எவ்வளோ நாளில் போச்சு, இன்னைக்கு எங்கே இருக்கு, உள்ளே நுழைய முடியல, ஆளும் கிடையாது, அட்ரஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு தெரியும். இது மாதிரி இந்த பணத்தினாலே நினச்சிருக்காதீங்க, நானூறு கோடி அஞ்சூறு கோடி வந்துருச்சு அப்படின்னு நினச்சோம்னா இதெல்லாம் எக்கச்சக்கமான உதாரணங்கள். இதெல்லாம் ரோட்லேயே இருக்குது, கட்டடம் எக்கச்சக்கமாக இருக்கும். கரூர் தான் நம்ம பார்க்கணும், நீங்கள் வெளியூர் பார்த்தா தெரியாது. நாங்கள் கரூரை நிறைய பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த பாவங்கள் பண்ணி ரொம்ப ரவுடித்தனம் பண்ணவன் சந்ததி அழிஞ்சு போயிடும், நிறைய கெடுதல் பண்ணவன் பூரா நான் சின்ன வயசுலேயே பார்த்துட்டேன். ஆனால் அவங்க பயல்னா இருக்காங்க, ஆறு இல்லை தெருவில் கேட்பேன், இந்த தெருவில் இந்த யாராவது அவங்க ஒருத்தர் இருக்கவே முடியாது. ஆனால் அவன் வாழ்க்கையே கெடுத்துட்டு இருப்பான், யாரையா குடியை கெடுப்பான், யாராவது ஒருத்தனை வந்து இதை பண்ணிட்டு இருப்பான், யாராவது ஒரு இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் தான் மாற்றிடணும். அப்படிலாம் போகவே கூடாது. நம்மளால முடியல அடுத்து உப உபத்திரமே பண்ணக்கூடாது, ஓடி போய் ஒதுங்கிடணும். எங்கேயா உட்காந்து அவன் அவன் வாழ்க்கைக்கு அவன் வாழ்கிறான். அடுத்தவனை வந்து நம்ம கேவலமாக பேசியோ அதனால நம்ம திருப்தி அடைஞ்சிக்கிறதுல ஒன்றுமே கிடையாது. அது பாவங்களை தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை வந்து கண்ணன் தான் எனக்கு சொன்னார். முத உன்னைய பாரு, நீ ஏன் அடுத்தவனை பார்க்குற? என்ன இப்போ என்ன என்னென்ன எல்லாம் பண்ணி கருவில் பூரா பேசிக்கிறியான், பொம்பளை பொறி கண்ணேங்கிறியான் அப்படிம்பாரு. எட்டு தோணு அடிச்சார் என்கிட்ட. என்னை எப்படி தெரியுமா பேசுவானுங்க எல்லாமே, இந்த வர்றவன் பூரா அப்படி தான் சொல்லுவான். இப்போ என்கிட்ட வந்து கற்றுட்டு ஓடணும்னு அப்படி தான் சொல்லுவான். இவன் கிடக்கிறான், அவன் பேசுறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. வடிவேல் என்னை நம்புற உன்னை மாதிரி ஆள் ரெண்டு பேரும் தானே போ. அதனால தான் இன்னைக்கு நிற்கிறார், இன்னைக்கு அவர் தெய்வமா நிற்கிறாரு. இவருக்கு எத்தனையோ ஜோதிடர் இருக்கிறார். எனக்கு தெரியும், இந்த மாதிரி ஆராய்ச்சி பாராட்டுகள் பார்த்து நான் பார்த்ததே இல்லையே. இது பெரிய அதிசயம். இன்னைக்கு மனசு விட்டு பேசுனது இப்போ இங்கே வந்தால் நம்ம ஒரு பதினஞ்சு பேத்துக்கு இது வந்து இன்னும் நூறு வருஷம் இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இருக்குது. ஆகவே இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டு இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னாவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அர்த்தம். ஆ சொல்லு சார்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அதுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும். அப்போ ரெண்டாவது அவங்க வீட்டில் கன்சீவ் ஆகிறாங்க. அப்போ இது இருக்கலாமா வேணாமா, கன்சீவ் ஆகிருக்கு அப்படின்னு அவர் கூப்பிட்டு இவர்கிட்ட கேட்குறாங்க. இவர் அவங்க வீட்டுக்கே போகிறார், நான் தான் கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போய் உட்காந்து பேசினோடனே, வேண்டாம் அந்த குழந்த உனக்கு, இதை அழிச்சிரு அப்படின்னாரு. அந்த கூட்டிகிட்டு போனப்போ அந்த அவர் வந்து கொஞ்சம் போதையில் இருந்தார். நீ என்ன எனக்கு இப்போ இப்போ பிறக்க போகிறத நீ வேண்டான்னு சொல்கிற, உனக்கு பையன்தான் பிறக்கும், ஆனால் அது வேண்டாம் உனக்கு, அடுத்தது ஒன்று வேணால் பிறக்கும் வச்சுக்க அப்படிங்க. இல்லை எனக்கு இந்த குழந்த வேணும் அப்படின்ட்டார். அப்போ என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு வந்தாச்சு. திருப்பி அந்த குழந்த பிறந்துச்சு, பையன் ஊனமாக பிறந்துச்சு, மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்துச்சு, கால் ரெண்டும் நடக்க முடியாது, மூளை வளர்ச்சியே இல்லை.
திருப்பி ஒரு நாள் இதே அவர்கிட்ட வந்து சண்டை, நீ வந்து எனக்கு குழந்த பிறந்ததுக்கப்ப நீ ஏன் சொல்லலை, மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும்னு நீ ஏன் சொல்லலைங்கிறார். இவர் சொன்னார், ஏடா முட்டாளே, நான் அன்னைக்கே சொன்னேன் உனக்கு, இந்த குழந்த உனக்கு வேண்டாம், படிக்க படிக்க நான் சொன்னேன், அவ்வளோ தூரம் சொன்னேன், நீ கேட்கல. எங்கள் ஐயா கூட சொன்னார், கண்ணன் தான் வேண்டாங்கிறேன், விட்டுற உலக்க பிள்ளைன்னு சொல்லுவான். வே எங்கள் அப்பா வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் அவரை படம் வரான்னு பேசிக்கிறார். அது வேண்டான்னு சொல்லிட்டாலும் விட்டுரு, நீ ஏன்டா அதை இது பண்ணுறேன்னா, இல்லை இல்லை அப்படின்னாச்சு. அது கடைசியில் அந்த குழந்தை இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மூளை வளர்ச்சி இல்லாமல் இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தது. இது கண்கூட நடந்தது. வேண்டான்னு சொல்லியும் கேட்கல அவர். கடைசியில் அந்த குழந்தை இப்போ என்னென்னா இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆச்சு இறந்துச்சு பையன். அந்த வம்சமே இல்லாமல் போயிடுச்சு.
இது ஏன்னா இது அவங்க அவங்க சிறு வயசு, இது உண்மையான இது மாதிரி நான் ரெண்டாயிரம் கிலோலாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா நான் பார்த்த சொன்னமே நான் ரெண்டு நாள் ஆகும். நீங்கள் என்ன கேட்கறதுக்கு ஒரு ஒரு தான்.